என் தங்கப்பிள்ளையே, இந்த வராகி இன்று உன் முன்னால் கொண்டு வந்திருக்கின்ற இந்த பதிவினை சாதாரணமாக நினைத்து நீ கடந்து விடாதே. என் குழந்தையே, நாளைய தினம் உன் வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை நடத்த வேண்டும் என்று ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் கங்கணம் கட்டி கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் இதை நடத்தியே தீருவேன் என்று சொல்லும் பொழுது அது நல்ல விஷயமோ கெட்ட விஷயமோ எதுவானாலும் அது நடந்தேதானே ஆக வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது அதனை நீ என்னவென்று நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அப்படி என்ன விஷயம் நடக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் குழந்தையே, இவர்கள் என்ன நடத்தப் போகிறார்கள் என்பதனை நீ உணர்ந்து விட்டாயானால் நிச்சயமாக என் குழந்தைக்கு மனத்தெளிவு கிடைத்துவிடும். அப்படி இல்லாமல் நான் என்ன சொல்ல வருகிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ளாமலேயே செல்லும் பட்சத்தில் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான எந்த நன்மைகளும் நடக்காமல் போய்விடும் அல்லவா? ஏனென்றால் நல்லது நடந்தால் கூட இது நமக்கு நல்லதுதான் என்று உணராமல் நீ போய்விடுவாய். நமக்கு நடப்பது இவையெல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ளாமல் போய்விடுவாய். இந்த வாழ்க்கை நம்மை சுற்றி என்ன கொடுக்கிறது ஏது கொடுக்கிறது என்பது எந்த ஒரு பிள்ளையினால் சரியாக தெரிந்து கொள்ள முடிகின்றதோ அந்த பிள்ளையினால் மட்டும்தான் இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் ஒரு சேர பெற்றுக்கொள்ள முடியும் என்பதனை நீ நம்பு. என் குழந்தையே, எப்பொழுதுமே வாழ்க்கை என்பது தன்னுடைய குடும்பத்தை சார்ந்ததாகத்தான் எல்லோருக்கும் இருக்கின்றதல்லவா? குடும்பத்தோடு செலவிட தெரியாதவர்கள் ஒருபோது மனிதர்களாக இருக்க முடியாது. அவர்களும் தன்னுடைய உணர்வுகளை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்ற இடம் இந்த குடும்பம் அல்லவா? அதனால் எந்த நேரத்திலும் நமக்கு எத்தனையோ விஷயங்கள் நடந்தாலும் எங்கிருந்தாலும் இந்த குடும்பம் ஒன்றே தன் வாழ்க்கை என்று நினைக்கின்ற குழந்தைகள் நிச்சயமாக அவர்கள் குடும்பத்தில் இருக்கின்றவர்களை ஒருபொழுதும் கண்ணீர் சிந்த விட்டு விட மாட்டார்கள் அல்லவா? என் குழந்தையே, சிலர் என்ன சொல்கிறார்கள் தெரியுமா? அம்மா, நீ சொல்வது எல்லாம் சரிதான். ஆனால் அன்பு எனும் மூன்று எழுத்திற்கு பின்னால் தான் காயம் எனும் மூன்று எழுத்து ஒளிந்து கிடக்கிறது என்று என் குழந்தை நீ சொல்கிறாய் அல்லவா? என் குழந்தையே, எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற இந்த விஷயங்கள் அன்பானாலும் சரி, காயமானாலும் சரி, இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கவே நடக்காத விஷயம் என்று இருந்தாலும் சரி, எதுவானாலும் உனக்கான பெருமகிழ்ச்சியையும் பேரதிசயத்தையும் கொடுக்கும் பொருட்டு எப்பொழுதுமே இந்த வராகி நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதனை மட்டும் நீ ஒருபொழுதும் மறந்து விடாதே. நீ இன்பத்தில் இருந்தாலும் துன்பத்தில் இருந்தாலும் பகிர்ந்து கொள்ள யாரும் இல்லை என்று ஒருபோதும் நினைக்காதே. நீ நினைத்த உடனேயே ஓடி வர நான் இருக்கின்றேன். என் குழந்தையே, இது உன் தாயானவள் நான் மட்டும்தானா? இல்லை, இன்னொருவரும் இதுபோன்று உனக்கு கஷ்டத்திலும் சந்தோஷத்திலும் உடன் ஓடி வருவார். அவர் யார் தெரியுமா? உன் கண்களிலிருந்து வழிகின்ற அந்த கண்ணீர் துளிகள். நீ இன்பமாக இருந்தாலும் வேதனைப்பட்டு இருந்தாலும் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் இவர்கள் இருப்பார்கள் என்பதனை நாம் மறக்க முடியாது. நமக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் எந்த சந்தோஷம் வந்தாலும் நமக்கு நிச்சயமாக எந்த சூழ்நிலையிலும் நம்மை காக்க நம் தெய்வம் இருக்கிறது என்பதனை உணர்ந்து கொள்கின்றவர்களுக்கு அத்தனை விஷயங்களையும் சரியாக புரிந்து கொள்ளக்கூடிய பக்குவம் வந்துவிடும். என் குழந்தையே, எப்பொழுதுமே உன்னை முட்டாள் என்று யாரும் சொன்னால் நீ அதற்காக வருத்தப்படாதே. ஏன் தெரியுமா? முட்டாள் ஏமாறுவானே தவிர ஒருபொழுதும் வாழ்க்கையில் யாரையும் ஏமாற்ற மாட்டான். உன் வாழ்க்கை நீ விரும்பினாலும் சரி, நீ வெறுத்தாலும் சரி, காலம் கொடுக்க வேண்டியதை நிச்சயமாக கொடுத்தேதான் தீரும். அதை அனுசரித்து மகிழ்வதோ அல்லது அதை நினைத்து புலம்பி அழுவதும் உன்னுடைய கைகளில்தான் இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. என்னவாக இருந்தாலும் இந்த வாழ்க்கை நமக்கு எதை கொடுத்தாலும் நம்மை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் இருக்கின்ற உண்மைகளை நாம் புரிந்து கொண்டோமானால் நம்மை தேடி வருகின்ற அத்தனையும் நம்மை வந்து சேரும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, இதுவரையிலும் நான் உனக்கு எத்தனையோ விஷயங்களை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கின்றேன். எத்தனையோ உண்மைகளை உனக்கு எடுத்துச் சொல்லி இருக்கின்றேன். இதையெல்லாம் என்னவென்று கேட்டு நீயும் உன் வாழ்க்கையில் பல முன்னேற்றங்களை அடைந்து கொண்டுதான் இருக்கின்றாய். நீயும் இந்த வாழ்க்கையில் பல உண்மைகளை என்னவென்று கண்டு கொண்டுதான் இருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது இனி உனக்கு என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை தெளிவுபடுத்த வேண்டிய கட்டாயம் எனக்கு இருக்கிறதல்லவா?
உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை விஷயங்களும் உனக்கு இந்த தாயின் அன்போடும் அரவணைப்போடும் நிறைவாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டிருக்கிறாயல்லவா? அப்படி இருக்கும் பொழுது எந்த சூழ்நிலைக்கும் நீ வருத்தப்பட்டு நிற்கக்கூடாது. உறுதியைப் போல உழைப்பும் இருந்தால் எளிதில் வெற்றியை காணலாம். நாளைய தினம் உன் வாழ்க்கையில் அப்பேற்பட்ட ஒரு நாளாக இருக்கும். ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் உன் வாழ்க்கையில் இப்படி ஒரு விஷயத்தை நடத்த வேண்டும் என்று நினைக்கிறார்களானால் நான் சொல்வது போல உன்னுடைய முயற்சியினால் உனக்கு வெற்றி கிடைக்கும் என்று நான் சொல்வது உண்மையானால் நிச்சயமாக இவர்கள் உனக்கு நல்லதைத்தானே நடத்தி கொடுக்க வருகிறார்கள். நிச்சயமாக இவர்கள் உனக்கு நல்ல விஷயத்தை தானே தந்துவிட வருகிறார்கள். அதனால் உன்னை தேடி வருகின்ற விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் அத்தனையையும் நீ என்னவென்று உணர வேண்டும். நமக்கு யாரும் இல்லை என்று சொல்லி புலம்பியது எல்லாம் ஒருபுறம் இருக்கட்டும். இப்பொழுது நம் வாழ்க்கையில் நமக்காக உதவி செய்ய எத்தனையோ பேர் வருகிறார்கள் எனும் பொழுது அதை நீ கண்டுகொள்ளாமல் விட்டுவிட முடியுமா? எதற்கும் தயாராக இருக்க வேண்டும். ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உனக்கான வாய்ப்பு உன்னை தேடி வரும். என் குழந்தையே, உன்னோடு இருந்து நான் உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று நினைத்தது எல்லாம் போதும். இனிமேல் நீயாகவே உன் வாழ்க்கையில் உனக்கான பேரதிசயங்களையும் பெருமகிழ்ச்சியையும் பெற்றுக்கொள்ளத்தான் போகின்றாய். உன்னோடு நான் இருந்து இதுவரையிலும் உனக்கு செய்து கொடுத்த விஷயங்கள் எல்லாம் உன்னை என்னவாக மாற்றி இருக்கிறது என்பதனை நீ நினைத்து வருத்தப்படாதே. எல்லாவற்றிற்கு பின்னாலும் உனக்கான பெருமகிழ்ச்சி ஒன்று இருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா விஷயங்களுக்கு பின்னாலுமே இந்த வாழ்க்கை மறைத்து வைத்திருக்கின்ற உண்மைகள் இருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இன்று நான் சொல்லக்கூடிய இந்த இரண்டு பேரையும் நீ யாரென்று தெரிந்து கொள்ளும் பொழுது நிச்சயமாக ஆனந்த கண்ணீர் விடுவாய். நீ கண்ணீர் வடிப்பாய் என்று நான் சொன்னதற்கு அர்த்தம் இதுதான். சந்தோஷத்தில் என் குழந்தை நீ கண்ணீர் சிந்த போகிறாய் என்றுதான் நான் உனக்கு சொல்கின்றேன். இந்த வாழ்க்கை இத்தனை நாளுமாக உனக்கு தந்த விஷயங்கள் அத்தனையும் இனிமேல் உன்னை நல்வழிப்படுத்தி இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய அத்தனை உண்மைகளுக்கும் உன்னை நிச்சயமாக தெளிவுபடுத்தி கொண்டே இருக்கும். என் குழந்தையே, என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று நீ உணர வேண்டிய தருணம் இது.
நாளைய விடியல் என்பது சதுர்த்தியினுடைய விடியல். அப்படியானால் விநாயக பெருமான் உன் வாழ்க்கையில் இருக்கிறார் என்பது நீ தெரிந்த விஷயம். ஆனால் நாளை மாலை நேரத்திற்கு பிறகு பஞ்சமி திதி ஆரம்பமாகின்றது. இந்த வராகி அம்மாவினுடைய அன்பு அருளும் உனக்கு நிறைவாக கிடைக்கக்கூடிய நேரம். அப்படியானால் விநாயக பெருமானும் இந்த பஞ்சமி நாயகியான வராகி நானும் சேர்ந்து உன் வாழ்க்கையில் எந்த விஷயத்தை நடத்த கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறோம் தெரியுமா? என் குழந்தையே, நான் நினைத்தது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒரு துரோகத்தை நான் வேரோடு அழிக்கப் போகின்றேன். உன்னை சூழ்ந்து வந்து உனக்கு கஷ்டங்களை கொடுக்கின்ற ஒரு துரோகத்தை நான் வேரோடு அழித்து விடுவதோடு மட்டுமல்லாமல் இனி எந்த காரணத்திற்காகவும் உன் பக்கம் திரும்பிவிட முடியாதபடிக்கான ஒரு சூழ்நிலையையும் நான் உருவாக்கி கொடுக்க போகின்றேன். என்னுடைய எண்ணங்கள் இதுவாக இருந்த பொழுது அந்த விநாயக பெருமானும் என்னிடத்தில் சொன்னது இதுதான். இருவரும் சேர்ந்து இந்த விஷயத்தை நடத்தி விட்டோமானால் இந்த பிள்ளையின் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் நிச்சயமாக வந்துவிடும். இந்த பிள்ளையினுடைய வாழ்க்கையில் பல நல்ல திருப்பங்கள் நிச்சயமாக வந்துவிடும். அப்படி இருக்கும் பொழுது நீ எதற்கும் கலங்கி விடாமல் எப்பேற்பட்ட உண்மைகளையும் என் பிள்ளை வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ளும் பொருட்டு இரண்டு பேரும் சேர்ந்து உன் வாழ்க்கையில் நடத்தக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் என்னவாகும் என்பதனை நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். உனக்கு நடக்கக்கூடியது எல்லாமும் தெளிவாகவே நடக்கும். நீ விரும்பி நிற்கின்ற விஷயங்களும் இனி இந்த தாயின் அன்போடு உனக்கு கிடைக்கும். நாளைய விடியல் என்பது நீ தெய்வத்தோடு விடிந்து தெய்வத்தோடு முடிகின்ற விடியலாக இருக்கும். உன்னுடைய ஆரம்பமும் உன்னுடைய முடிவும் இறைவனே என்று நீ நம்புவது உண்மை என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு அத்தனை விஷயங்களும் மகிழ்ச்சியான தருணங்களை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அத்தனை விஷயங்களும் மகிழ்ச்சியான உறவினை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி உன்னோடு நான் இருக்கும் வரை உன்னை தேடி வந்து நான் உனக்கு கொடுப்பது எல்லாமுமே இனி உன் வாழ்க்கை இப்படித்தான் இருக்க வேண்டும் என்பதனை மையப்படுத்தியது. அங்கும் இங்கும் அலைபாய்ந்து கொண்டிருக்காமல், எந்த விஷயத்தையும் தேவையில்லாமல் உனக்கு போட்டு குழப்பிக் கொண்டிருக்காமல், உன்னை தேடி வந்து நான் ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது அதில் இருக்கின்ற அத்தனை நியாயங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டு வாழ வேண்டும். என் பிள்ளையே, தேவையில்லாத எண்ணங்களும் தேவையில்லாத சிந்தனைகளும் ஒருவரின் வாழ்க்கையில் பல மாற்றங்களை தருகிறதல்லவா? அப்படி இருக்கின்ற நேரங்களில் இதையெல்லாம் நீ என்னவென்று உணர்ந்து, இந்த வாழ்க்கை தருவதையெல்லாம் நீ என்னவென்று புரிந்து, நிச்சயமாக எப்பொழுதுமே பெருமகிழ்ச்சியோடும் மிக பெரிய சந்தோஷத்தோடும் நீ இருந்து கொண்டிருந்தால் அது போதும். இனி நடத்துவதை உன் அம்மா நான் நடத்தி கொடுக்கின்றேன். இனி எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டு விலகாமல் உனக்கான வெற்றியை நான் ஒரு சேர கொடுக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதுமல்லவா? ஒவ்வொரு நாளும் என்னை நம்பி வந்து நான் சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் தெரிந்து கொள்ளுகின்ற என் பிள்ளை, இனி எப்பொழுதும் இதையெல்லாம் நீ தவிர்த்து விட மாட்டாய். இனி எந்த நிலையிலும் உன் வாழ்க்கையில் உனக்கு இந்த வராகி கொடுக்கின்ற உண்மைகளை நீ விட்டுவிட மாட்டாய். இந்த நொடி நீ எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கையில் நீ பட்ட ஒவ்வொரு துன்பங்களுக்கும் பதில் கொடுத்து உனக்கான நன்மைகளுக்கான அத்தனை நிறைவான விஷயங்களையும் நீ பெற்றுக்கொள். அதுவே இந்த தாயானவள் என்னையும் மகிழ்ச்சிப்படுத்தி கொண்டிருக்கும். உன்னை தேடி வருகின்ற விநாயக பெருமானையும் உனக்கு நான் சொன்னது போல உன் வாழ்க்கையில் இருக்கின்ற துரோகத்தை எல்லாம் வேறறுக்க வருகின்ற இந்த வராகி என்னையும் எக்காரணம் கொண்டும் என் குழந்தை நீ விட்டு விடாதே. நாம் ஆசைப்பட்டது எல்லாம் நடக்க வேண்டும் என்றால் அதற்கு நம் தெய்வத்தினுடைய ஆசீர்வாதங்கள் நமக்கு கிடைத்திருக்க வேண்டும். நம் தெய்வத்தினுடைய அன்பு நமக்கு நிறைவாக உருவாகி இருக்க வேண்டும். இனியும் விட்டு விடாமல் இரு. தெய்வத்தின் மீது கொண்ட பக்தி உனக்கு உன்னதமானது என்றால் இந்த வாழ்க்கையும் உனக்கான அத்தனை மகிழ்ச்சியையும் நிறைவாக கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எந்த உண்மைகளையும் நான் நிச்சயமாக உனக்கு என்னவென்று சொல்லிக் கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்னாலும் உன் வாழ்க்கை உனதாகத்தான் போகின்றது என்பது உனக்கு சரியான புரிதலில் இருக்கட்டும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.